பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக்கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரோதி வருஷம் மாசி மாச பலன்களை பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். மாசி மாத பலன்களை பற்றி ஐயா கிரக நிலவரம் எப்போலேருந்து தொடங்குது, மாசி மாதம் எப்போ தொடங்குது, எப்போ இந்த கிரக நிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் வருஷ பலன்கள் பார்த்துட்ருக்குறோம். அதே போல் ஒவ்வொரு கிரகப்பயிற்சி பலன்களும் பார்த்துட்ருக்குறோம். அதுபடி பார்க்கும்பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது மாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மாசி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரலும். ஆங்கில தேதி அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா 13/2/2025 அன்னைக்கு குருவாரம், அதாகப்பட்டது வியாழக்கிழமையிலேருந்து 14/3/2025 வெள்ளிக்கிழமை முடியுது. ஆரம்பிக்கிற நாளே குருவாரத்திலையும் முடியிற நாள் சுக்கிரவாரத்திலையும் அற்புதமான இந்த மாசி மாதம் பிறக்குது. இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் விசேஷ தினங்கள் வரும். இந்த மாதத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்க்கோம் அப்படின்னாக்க 25/2/2025 காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவாளன் அழைக்கப்படுகின்ற ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி விழா அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/2/2025 எல்லா சிவராத்திரிலையும் வசந்த சிவராத்திரி அப்படின்றது மாசி மாசத்துல வர மகா சிவராத்திரி, ரொம்ப வசந்த சிவராத்திரி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 6/3/2025 எல்லாருடைய ஆசைகள், இந்த மனிதனா இந்த உலகத்தில் பிறந்தவனோட ஆசை ஒரு சின்ன வீடாவது இருக்கணும், கெளிப்பாழாலும் தனிப்பாழாக இருக்கணும், தனி வீடு ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வசந்த நாளான வாஸ்து நாள் அன்னைக்கு, வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டு நாம் தொடங்கினோம்னா வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் வராது. ஒரு சில பேர் வீடு கட்டிட்டு 3 மாதத்தில் 6 மாதத்தில் பணம் இல்லைன்னு விட்டுருவாங்க, பொருள் கிடைக்கலன்னு விட்டுருவாங்க, வீட்டில் ஏதாவது அசுப நிகழ்வு இருந்துன்னு விட்டுருவாங்க. இதுக்கெல்லாத்துக்கும் வசந்த நாள் வாஸ்து நாள். அந்த வாஸ்து நாள் நம்ம பூஜை போட்டோம்னா கண்டிப்பாக அது எந்த விதமான தடைகளும் தாமதமும் இல்லாமல் நல்லபடியாக முடியும். அதுவும் இந்த பர்டிகுலர் டைம் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. காலையில் 9:42லேருந்து 11:12க்குள்ளார நம்ம அந்த வாஸ்து பரிகார பூஜை, வாஸ்து பரிகார பூஜை அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய மண் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது. அதனால் மண்ணுக்கு பூஜை போட்டு தொடங்கும் போது நல்லபடியாக இருக்கும். அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க பூதபலி, பிரேத பலி, திக்பலி எல்லாம் போட்டுட்டு அந்த மண்ணுக்கு உண்டான பூஜையை போட்டு தொடங்கிட்டோம்னா அத்தனை தோஷமும் மண்ணில் உள்ள அத்தனை தோஷமும் விலகிறோம். எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் வீடு நல்லபடியாக முடியும். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் வருது 6/3/2025. அதுவும் பார்த்தோம்னாக்க குருவாரத்தில், குருவாரம்னா வியாழக்கிழமையில வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/3/2025 செவ்வாய்க்கிழமை மங்களவாரத்தில் காஞ்சி குரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை விழா தொடங்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மகாமகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். அதுக்கு ஈக்குவலானது மாசி மாசத்தில் வரக்கூடிய மகம். மாசி மாசத்தில் வரக்கூடிய மகாமகமுக்கு ஈக்குவலானது மாசி மகம். அந்த மாசி மகம் வர்றது 12/3/2025 அற்புதமான புதன்கிழமையில அன்னைக்கு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 14/3/2025 காரடையான் நோன்பு. கட்டிய கணவருக்கு எந்த விதமான பங்கமும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், உயிருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பெண்கள் கொண்டாடக்கூடியது அப்படின்றது காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பை பொறுத்தளவுக்கு எந்த டயத்தில் கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க மாலை வேளையில் 6:14க்கு அப்புறம் கொண்டாடணும்னாக்க மிக சீரும் சிறப்புமாக இருக்குமா, மிக சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 13/3/2025 ஒருத்தருக்கு ஒருத்தர் கலர் பொடிகளை வண்ணப்பொடிகளை தூவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது ஹோலி பண்டிகை அப்படின்றது இந்த 13/3/2025 ஹோலி பண்டிகை. இப்படி இந்த மாசத்துல மாசி மாசத்துல இவ்வளோ விசேஷ தினங்களோட தொடங்குது. இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த மாசி மாசத்துல கிரக நிலவரம் எந்தெந்த ராசியில என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா. காலபுருஷ தத்துவத்தின்படி 2ஆம் இடான ரிஷபத்துல குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் வக்ரகதியாகி பலம் இழந்து இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று இருக்கிறார் ரிஷபத்தில். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மிதுனத்தில் செவ்வாய் பகவான் வக்ரகதியில இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேது பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது வீடான கும்ப வீட்டில் புத பகவான், சூரிய பகவான், சனி பகவான் சேர்ந்து இருக்கிறாரு. இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு 26/2/2025 அவர் மீனத்துக்கு மாறுறாரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அந்த புத பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. எப்போ வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 9/3/2025 வக்ரகதி அடைகிறாரு. இதை பொறுத்தளவுக்கு, அதை தவிர செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறது 21/2/2025. அதே போல் சுக்கிர பகவான் வக்ரகதி அடைகிறது 4/3/2025. 4/3/2025 சுக்கிர பகவான் மீன ராசியில் ராகு கூட சேர்ந்து வக்ரகதி அடைகிறாரு. இப்போ இதில் பார்த்தோம்னாக்க, இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவங்கவுங்க வீட்டில் ஆட்சி செலுத்தக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அதை தவிர 3 கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் வக்ரகதி, செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு, புத பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அப்போ இதே மாதிரி உள்ள இனிமையான சூழ்நிலையில் இந்த மாசி மாதம் பிறக்குது. இப்போ இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் உள்ளது அப்படின்றத நாங்கள் 3 பேரும் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த டிஸ்கஸை உங்களுக்கு தரோம். நல்லது, நமஸ்காரம். அன்பார்ந்த மிதுனராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசிநாதனான புதன் 1க்கும் 4க்கும் உடையவர் 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஒரு கேந்திர திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் ஏறி இருக்கிறார். அப்போ ஆரம்ப காலகட்டமே, மாசி மாதம் தொடங்கும் காலகட்டமே உங்களுக்கு அற்புதமாக இருக்குமா? மகா அற்புதமாக இருக்கும். 1, 4, 9 சூப்பரான காலகட்டங்கள். இதுவரை உடல் நலத்தில் தொந்தரவு இருந்த மிதுன ராசி என்பர்களுக்கு, ஏன்னா செவ்வாய் எங்க வக்ரகதியில் இருந்தார், உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துச்சு. அதுவும் பார்த்தோம்னாக்க இரத்த தொடர்புடைய உபாதைகள் இருந்துட்டு இருந்துச்சு, பயம் கலந்த படபடப்பு இருந்துகிட்டு இருந்துச்சு. இது எல்லாமே இந்த மாசி மாதம் பிறக்கும் பொழுது வெற்றிகரமாக பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தோம்னாக்க 4ஆம் இடத்துல சுகஸ்தானமான இடத்துல கேது பகவான் இருக்கார். கேது அப்படின்றது நுண்கிருமிகளுக்கு அதிபதி. இந்த கடந்த காலகட்டங்களில் கேது இருந்து நுண்கிருமிகளுக்கு அதிபதி இருந்து உடல்களில் உபாதைகள், அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷனரி, எலும்பு மஜ்ஜை இதுக்கு அதிக ப்ராப்ளம், அதே போல் நரம்பு மண்டலத்தில் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டு இருந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் பிறக்கும்பொழுது உடல் நலத்தில் தொடர் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க மிதுனராசி என்பவர்களுக்கு ராசிநாதனான புதன் 9ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம 9ஆம் இடம் அப்படின்றது தகப்பன் ஸ்தானம் அப்படிம்போம். கடந்த காலகட்டங்களில் தகப்பனுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த தொந்தரவுகள் அத்தனையுமே மறையக்கூடிய காலகட்டம்.
இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க தகப்பன் காரகனான சூரியனும் கூடவே இருக்கிறார். இந்த காலகட்டங்களில் தகப்பன் செய்த தொழிலை மகன் ஏற்று நடத்தக்கூடிய மாசம்னு சொல்லலாமா? சொல்லலாம். தகப்பன் கிரகமான சூரியனும் ராசிநாதனான புதனும் அங்கேயே இருக்கிறாங்க. அப்போ தகப்பன் தொழிலை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த மிதுன ராசியை சேர்ந்த படிக்கக்கூடிய குழந்தைகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடியது. உயர்கல்வி அப்படின்ற பொறுத்தளவுக்கு IIT, JEE, நீட்டு தேர்வு எழுதக்கூடிய அன்பர்களுக்கு விரும்பின இடத்துல விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க வெளியூர் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் படிக்க வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு உண்டான PR, citizenship, green card, permit, work permit எல்லாமே இந்த மாசி மாதத்தில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இதை தவிர நம்ம பார்த்தோம்னாக்க 10ஆம் இடத்துல உங்களுக்கு 5க்கும் 12க்கும் உடைய சுக்கிர பகவான் இருக்கார். சுக்கிர பகவானும் சரி, 12ல் உள்ள குரு பகவானும் சரி பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் அப்படின்றது அந்தந்த இடத்துல அந்தந்த கிரகங்கள் ஆட்சி பெற்றதற்கு சமானம். உங்களுடைய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று ராகு கூடையும் நீச்சமடைஞ்ச புதன் கூடையும் இருக்கும்பொழுது நீச பங்க ராஜயோகம் பெறக்கூடிய காலகட்டங்கள். அப்போ நீசபங்க ராஜயோகம் கிடைக்கும் காலகட்டங்களில் நீங்கள் என்னென்னத்தை தொடுறீங்களோ அத்தனையுமே பொன்னாகக்கூடிய மாதம்னு சொல்லலாமா? பொன்னாகக்கூடிய மாதம்னே சொல்லலாம். அதே போல் சுக்கிரனும் ராகும் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சில புதனை சேர்ந்த அன்பர்களுக்கு காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதுவும் அந்நிய மதம் அந்நிய மொழி கூட காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் ஏற்றமான மாதம்னு சொல்லலாமா? ஏற்றமான மாதம்னு சொல்லலாம். நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சந்திரன் 2.25 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, சூரியன் 30 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, செவ்வாய் 41 நாள்லேருந்து 45 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, சுக்கிரன் 41 நாள்லேருந்து 45 நாளைக்கு வச்ச ட்ரிப்பு. இப்படி மெல்ல செல்லும் கிரகங்களில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ராகு கூட சேர்ந்து என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் மிதுனத்துக்கு 10ல் இருந்துட்டு தருவார் அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த ராசிநாதன் மிதுன ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே புதன். புதன் வந்து ராசிக்கும் 4ஆம் இடத்திற்கும் உண்டானவர்.
இவர் வந்து 10ஆம் இடத்துல நீச்சம் பெறுறார். 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் போய் நீச்சம் பெறுறார். இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தேன்னா, தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் அவங்க ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய உடல்நிலையில் பார்த்தீங்கன்னா சற்று பின்னடைவு இருக்கும். மனசில் கிளேசங்கள் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா ராசிநாதன் நீச்சப்பட்டு போகிறார். இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறதுனால அது வந்து ஆட்சி உச்சத்திற்கு சமம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ஒரு சின்ன செட்பேக் வந்ததுனாலும் அதை சுதாரித்து கொண்டு எழுந்து மீண்டும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ராசிநாதன் 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் வந்து நீச்சம் பெறதுனால ஏதாவது ஒரு தவறான முடிவுகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சேர்ந்து வரும். ஏன்னா 5ஆம் அதிபதி 10ல் உச்சம் பெற்று போயிருக்கிறார். அதனால் புதிய பதவி வரப்போகுது. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்களேயானால் எடுத்த காரியத்தில் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது தவிர பார்த்தீங்களேயானால் 5ஆம் அதிபதி உச்சம், 7ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம். இது வந்து பார்த்தாலேயானால் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு போய் சேர்க்கும். இதனால் வந்து 12ஆம் இடத்தில் குரு இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 3ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே சூரியன். அவர் வந்து 9ஆம் இடத்துல சனியினோட வீட்டில் இருந்தாலும் எந்த இடத்தில் சூரியன் இருந்தாலும் அவருக்கு வந்து ஏற்றம் எப்பொழுதும் உண்டு. சனியினுடைய வீட்டில் இருக்கிறதுனால வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய தந்தை வழியாக வரக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களோட தந்தைக்கும் உங்களுக்கும் இணக்கமான உறவு இல்லைன்னாலும் உங்களுக்கு உண்டான சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர மேல் படிப்பு படிக்கிறதற்கு அப்படின்னு போகக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக மேல் படிப்பு படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். இருந்தாலும் நீங்கள் நினைச்ச யூனிவர்சிட்டி கிடைக்காம அதுலேருந்து கொஞ்சம் ரேங்க் கம்மியாக இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளில் சில நாட்கள் நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதனால் சந்திரன் வந்து மதிகாரகன். அவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எடுத்த காரியங்களில் சிறு சிறு தடைகள் வரும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் இந்த காலகட்டத்தை வந்து தவிர்க்கிறது நல்லது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இது வந்து எந்த காலகட்டம், இந்த காலகட்டத்தில் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி நம்ம டாக்டர் சக்தி சோமையா கிட்ட கேட்போம். அதை தவிர வந்து இந்த மாதத்தில் எந்த விதமான கோவிலுக்கு போனால் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றியும் கேட்கலாம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா.
அதாவது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னால் அதாவது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறது தான் சந்திராஷ்டமம். அப்போ 8ஆம் இடம்ங்கிறது மறைவிட ஸ்தானம். அப்போ மறைவிட ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற போது அந்த சந்திரனுடைய பவர் வந்து குறைஞ்சி போயிடுது. சந்திரன் என்பவர் மதிகாரகன். அப்போ மதி வந்து உங்களுக்கு சரியானபடி வேலை செய்யாது. அப்போ அந்த மதி வேலை செய்யாத காரணத்தினால எடுக்கிற முடிவெல்லாம் தவறுதலாக போயிடும். அப்படிங்கிறக்காக தான் அந்த சந்திராஷ்டம தினங்கள்ங்கிறத நம்ம விளக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் நாம் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ அந்த வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் எப்பப்போ அப்படின்னு பார்க்குற போது 24/2/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு இரவு 10:34க்கு ஆரம்பமாகிறது. அதுக்கப்புறம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 25, 26, 27ஆம் தேதி அன்னைக்கு விடிகாலையில் வரைக்கும் இருக்குது. இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த ரெண்டையும் வந்து தவிர்க்கிறது மிக மிக நல்லது. மேலும் வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு கூத்தனூரில் இருக்கக்கூடிய சரஸ்வதியை போய் வழிபடுறது மிக மிக சிறப்பு. அந்த கூத்தனூரில் இருக்கிற சரஸ்வதியும் வழிபடக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து புதன்கிழமையில் என்னைக்கு போய் வழிபடுங்க. அந்த புதன்கிழமையில் போய் வழிபடுற போது கூட காலையில் ஒரு 10 மணியிலிருந்து ஒரு 11 மணிக்குள்ளே வழிபடுறது வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். அது வந்து கண்டிப்பாக வந்து இந்த கூத்தனூர் போயிட்டு வந்தீங்கன்னாலே இந்த மாதத்துக்கு வரக்கூடிய விளைவுகள்லாம் நீங்கி உங்களுக்கு எல்லாமே நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிக அதிகமாக கிடைக்கும். கூத்தனூர் சரஸ்வதியை போய் வழிபடுங்க. அந்த கூத்தனூர் சரஸ்வதிக்கு வழிபடுற போது கூட வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது படிக்கிற குழந்தைகளுக்கு புஸ்தகங்கள், அது படிக்கக்கூடிய புஸ்தகங்களாக இருக்கலாம், இல்லை வந்து நல்ல அறிவு ஆற்றல் உள்ள புஸ்தகங்களாக இருக்கலாம், அதுகளை வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைகளை வந்து படிக்க சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு மேலும் நல்லதாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுகளையும் செய்யுங்க. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ராசிநாதன் 10ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றாலும் தொழிலில் அபரிமிதமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் வேகமாக வெளியேற, அதாவது ரெக்கவர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு முறைக்கு 4 முறை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. 4ஆம் இடத்தில் கேது பகவானும் ராசிநாதன் நீச்சப்பட்டு இருக்கிறதுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம். அதை தவிர வந்து வேலையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ராசியிலேயே வந்து 6, 11 அதிபதியான செவ்வாய் இருக்கிறது, வேலையில் மாற்றங்கள் இருக்கும். அது தவிர புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் புதிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு.
மேல் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக மேல் படிப்பிற்குன்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டு யோகம் நிச்சயமாக இருக்கும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால நல்ல ஒரு ஏற்றம், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தொழிலில் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலின் மூலியமாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து அதீதமாக சற்று அதாவது செலவுகள் ஏற்படும். அதுவும் சுப செலவுகளாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. வேலை செய்பவர்களுக்கு ஒரு மாற்றம், நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள். அது தவிர குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வருது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் மாசி மாதம் குரோதி வருஷம் அமைய போகிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.